வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ வேலவன் ஹேச்சரிங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தூய பெருவிடை கத்திக்கால் ரக சேவல் வெடை எல்லாம் வச்சு குஞ்சு பொறிக்க வச்சு விற்பனை பண்ணி வருகிறோங்க. எல்லாமே பெருவிடை சேவல் வெடை தாங்க. அதாவது இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய தாய்க்கோழியிலிருந்துங்க முட்டையை எடுத்து இங்குபட்டில் வச்சுங்க குஞ்சு பொறிக்க வைக்கிறோம். அதாவது ஆரம்ப காலத்தில் நம்மளும் மேய்ச்சல் முறையில் தான் விட்டுருந்தோங்க. இப்போ பக்கமாக தான் கேஜ் போட்டு ஒரு 8 மாதத்துக்கு முன்னே மேய்ச்சல் இருந்த கோழிவே கேஜில் போட்டு பண்ணுறோங்க. அப்படி பண்ணுறப்ப என்னென்னா நமக்கு வந்து கோழியினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க, நோய் தொற்று எதுவும் இல்லாத இருக்குதுங்க. அடுத்து இன்னொரு என்னென்னா பக்கத்து வீட்டில் இருக்க சேவலோ மற்ற சேவலோ வந்து இம்ப்ரீடிங் ஆகாத நம்மளுடைய சேவலுக்கு நம்மளுடைய விடை கரெக்டாக ப்ரீடிங் பண்ணி நம்ம சிக்ஸு கொடுத்துட்ருக்கோங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து முன்கூட்டியே தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் பண்ணிங்க புக் பண்ணிங்கன்னா சிக்ஸ் வாங்கிக்கலாங்க. ஆல்ரெடி இப்போ 10ஆம் மாதம் வரைக்கும் புக்கிங் இருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாள் பார்த்தீங்கன்னா வீடியோவுடைய பதிவு நாள் பார்த்தீங்கன்னா 11/8/2024ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டா இப்போ நம்ம தாய்க்கோழியிலேருந்து வந்த பட்டா வந்துங்க அடுத்த இனவழி சேவலாக ப்ரீடிங்க்கு ஒசரம் நிறுத்தி வச்சுருக்கோங்க. இந்த சேவல்லாம் இன்னும் எதுவுமே வந்து கோழி இணைய உள்ளைங்க. இந்த சேவல் வந்து கோழிக்கு இப்போ போட்டுட்ருக்கோம். இதில் வந்து அந்த பெரிய சேவல் கோழிக்கு போட்டுட்ருக்கோம். இந்த சேவலும் கோழிக்கு போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி பெரிய சேவல்கள் மட்டும் கோழிக்கு போட்டுட்ருக்கோம். பட்டா வந்து அது கூட வந்து விட்ருக்கோம். ஏன்னா நமக்கு கூண்டு பத்தாது அப்படிங்கிறனால இளம் பட்டாக்களை வந்து பெரிய சேவல் கூடயுமே நம்ம விட்ருக்கோங்க. இல்லைன்னா சேவலுக்கு இன்னும் கூண்டு அதிகமாக தேவைப்படுதுன்ட்டுங்க கூண்டு நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் செட்டு போடணும். போட்டுட்டு தான் நம்ம வந்து சேவலை வந்து தனியாக கூண்டில் போடலான்ட்டுங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தோட்டத்தில் ஃபென்சிங் பண்ணிங்க கீழே மேய்ச்சல்லையும் விடலாம் அப்படின்ட்டுங்க. ஏன்னா ஃபென்சிங் முத போடாதான் நம்ம கீழே மேய்ச்சல் முறையில் விட்டுருந்து சிக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த கீழ் லைனில் பார்க்குற விடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாங்க நம்மளுடைய அடுத்த தாய்க்கோழிங்களுக்கோசரம் விட்ருக்க கன்னி வேடைங்க. அதுலேயுமே கொஞ்சம் சேவல்களும் இருக்குதுங்க. இதுவுமே நம்ம ப்ரீடிங்க்கு தேவையான சேவலை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மாதத்து சிக்ஸு தாங்க. இந்த ஒயிட்டு பூதி ஒயிட் சேவை குஞ்சு பாருங்கள், 2.5 மாதத்தில் எப்படி இருக்குதுன்ட்டு. இதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே இப்போ கன்னி வடைங்க. ஏதாவது 1 2 அப்படியே முட்டையிட்டு இருக்குதுங்க. அதாவது பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி நம்ம தாய்க்கோழிக்கோசரம் விட்ட சிக்ஸுங்க. இன்றைக்கி அப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா 5 மாதம் 15 நாள் ஆகுங்க. ஏதாவது 1 2 சின்ன முட்டையாக விட்டுக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்து மேல் லைனுங்க. இதுவுமே வந்து கன்னி வடைங்க தான். நம்மகிட்ட எப்பயுமே புக்கிங் முறையில் தான் கிடைக்கிற அளவுக்கு அட்வான்ஸ் புக்கிங்கில் போயிட்டுருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கிங்க. இல்லை நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்த்துக்கலாங்க. நீங்கள் பதிவு பண்ணுற அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு பில் போட்டு ரெசிப்ட் கொடுத்துருவோங்க. இல்லை வெளியூர் இருந்தால் ஜிபே பண்ணிங்கனாலும் ஜிபேவில் வந்து நம்ம வாட்ஸ்அப் எடுத்து அமுச்சு விட்ருவோங்க ட்ரான்ஸ்லேஷன் ஐடியோட. இது இப்போ சொன்ன இல்லைங்க, கன்னி வேடை கூட விட்டுருந்ததுன்னா இது 5 மாதம் 15 நாள் ஆகக்கூடிய சேவலுங்க. இதில் நிறைய நல்லா தெளிவாக இருந்த சேவல்லாம் நிறைய கொடுத்தாச்சுங்க. இதுவுமே இன்னொரு 4-5 நாளில் எல்லாம் பிடிச்சிருவாங்க. ஒரு 2-3 ஆர்டர் இருக்குதுங்க. கறிக்கு கேட்டவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோம். பொருள் தரமாக இருக்குங்க. வந்து நேரில் வேணாலும் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த 5 மாதம் 15 நாள் ஆகுதுன்னு சொன்னது பாருங்கள். முட்டை ரொம்ப சின்னதாக விடுதுங்க. இந்த டைம் வந்து முட்டை ஹேச்சிங்க்கு ஆகாதுங்க, அடுத்த டைம் தான் ஆகும். ஓவராலாக நம்ம பண்ணையினுடைய செட்டப் வந்து இப்போ வியூ காமிக்கிறேங்க.
அடுத்தது சிக்ஸ் செட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லைனில் இருக்கிறது 2 மந்த்ஸ் சிக்ஸுங்க. இது வந்து இப்போ நம்ம சேல் கொடுக்குற அளவுக்கு இல்லைங்க, எனக்கு வேணும் அப்படின்னு நிறுத்தியிருக்கேன். தாய் கோழிங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தியிருக்கோம். இந்த பேட்சில் இருந்த குஞ்சு மொதல் ஒரு 150 குஞ்சு கொடுத்துட்டேங்க, 1 மந்த்லேயே கொடுத்துட்டோம். அது போக நின்னது வந்து மீதி வச்சுருக்கோம்.